தன் தலைமகனை இழந்த தாய் ஒருத்தி கண்ணீரும் கம்பலையுமாக அழுது கொண்டிருக்கும் போது சாரி சாரி என்று கெஞ்சி கேட்டுவிட்டால் எல்லாம் சரியாகிவிடுமா? முதல்வரே சாரி கேட்டுவிட்டார், பிறகென்ன வேண்டும் என்று முட்டுக் கொடுக்கும் அறிவாலயத்து அடிமைகளே, இன்று சிவகங்கை அஜித்குமாருக்கு நடந்த அநீதி நாளை உங்கள் பக்கத்து வீட்டில் நடக்கலாம், ஏன் உங்களுக்கே கூட நடக்கலாம். அப்போதும் சாரிமா சாரிமா என்ற வெள்ளை கொடியை ஏந்தி கொண்டு stalin வந்தால் உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ளுமா? ஆட்சிக்கு வந்ததிலிருந்து 25வது காவல்துறை மரணத்திற்குத்தான் சாரி கேட்டு தன் தவறை ஒப்புக்கொண்டிருக்கிறார் stalin. ஆனால் கடந்த 24 மரணங்களுக்கும் ஒவ்வொரு வீடாக சென்று சாரி கேட்பாரா stalin? அந்த 24 பேரின் உயிரிழப்புக்கு யார் பொறுப்பு? இதையெல்லாம் கேள்வி கேட்டால் உடனே edappadiyar ஐ பற்றி அவதூறாக கட்டுரை எழுதுவதே பிழைப்பாய் போனது முரசொலிக்கு. உங்கள் கட்சிக்காரர்களை கூட உங்கள் முரசொலியை படிக்க வைக்க எங்கள் பொதுச் செயலாளர் பெயர்தான் தேவைப்படுகிறது உங்களுக்கு. அடித்துச் சொன்னாலும் அசையாத பணவசப்படை அரசரே, நான் தான் அமைச்சரை அனுப்பி வைத்து விட்டேனே என்று பெருமை ஸ்டிக்கர் ஒட்டும் பொம்மை முதல்வர் ஸ்டாலினே, ஒரு தலைமகனை இழந்த தாயின் வேதனையை அறிவீர்களா? என்ன வேண்டுமோ செய்து கொடுக்கிறேன் என்று இப்போது கெஞ்சி கூத்தாடி நாடகம் போடுவதற்கு பதில் நீங்கள் நிர்வகிக்கும் காவல்துறையை கட்டுக்குள் வைத்திருந்தால் இப்படியான அநியாயங்கள் நடந்திருக்குமா? உங்கள் ஆறுதல் உங்களால் பறிபோன அந்த உயிரை திருப்பி கொடுத்து விடுமா? ஆ ஊ என்றால் தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு, சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் மரணத்தை வாய் கிழிய பேசி வாக்கு வாங்கும் திமுகவின் ஆட்சியில் 25 அப்பாவி உயிர்கள் பறிபோய் இருக்கிறதே, உறுத்தவில்லையா உங்களுக்கு? வழக்கைத்தான் சிபிஐக்கு மாற்றிவிட்டேனே என்று மார்த்தட்டிக் கொள்ளும் நீங்கள் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை, அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தை, கள்ளக்குறிச்சி கள்ள சாராய மரண விவகாரத்தை சிபிஐயிடம் ஒப்படைக்க மாட்டோம் என்று கைக்குழந்தை போல அடம் பிடித்தது ஏன்? கள்ளக்குறிச்சிக்கு ஏன் நேரில் போகவில்லை என்று நீதிமன்றம் கேள்வி கேட்டும் கூட கள்ளக்குறிச்சியில் கால் பாதம் கூட பதியாமல் பதுங்கி இருப்பது ஏன் என்ற கேள்விகள் எல்லாம் மக்கள் மனங்களில் எழுந்துவிட்டன. இனியும் உங்கள் சாரிமா அரசியல் சூட்சமங்கள் நாடகங்கள் மக்களிடம் எடுபடாது. உங்கள் காமாலை கண்ணுக்கு ஏழை தாயின் கண்ணீர் தெரியாது, அடித்தட்டு மக்கள் கஷ்டங்களும் புரியாது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.